இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன செய்ய போறோம்னா பாரம்பரியமான ஆட்டுக்கால் கேக்கு அதான் செய்ய போகிறோம். அதாவது ஆட்டோட கால் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கால் மாதிரியே இருக்கும் அந்த கேக். அப்படியே வெந்து அப்படி வெடிச்சு நிற்கும். நாங்கள்லாம் ஆட்டுக்கால் கேக்குன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இப்போ நிறைய பேர் அதுக்கு இருக்குது, vettu cake என்னென்னமோ சொல்கிறாங்க. இது வந்து பாரம்பரியமான கேக்கு, ஆட்டுக்கால் கேக்கு தான். அதான் இன்னைக்கு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் Subscribe பண்ணாம இருந்தால் Subscribe பண்ணி வச்சுட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லையை அமுத்தி வைங்க. ஏன்னா வந்து நம்மக்கிட்ட மசாலா பொருட்கள்லாம் நிறைய நம்ம வந்து அரைச்சி கொடுத்துட்டு இருக்கிறோம். இட்லி மாவு, சத்து மாவு, 27 வகையான பொருட்கள் தானியங்கள் சேர்ந்த சத்து மாவு, சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர். இதை வந்து நான் வந்து பொய் சொல்லலைங்க. எங்கள் வீட்டுக்காரர் இப்போ தீபாவளிக்கு ஊருக்கு வந்துட்டு இங்கே ஸ்வீட்டு அது இதுன்னு நிறைய சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டுட்டு ஊருக்கு போய் 2 நாளையிலே டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்குறாங்க. 600க்கு மேலே இருந்திருக்கு சர்க்கரை. அதனால டாக்டர்கிட்ட போய் காட்டினோடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ இவ்வளோ இருக்குது, நாங்கள் மருந்து மாத்திரையெல்லாம் தரமாட்டோம், டெய்லி ஊசி போட்டுக்கோங்க அப்படின்ட்டாங்களாமா. அதனால எங்கள் வீட்டுக்காரர் திரும்ப வீட்டுக்கு போயிட்டாங்க. போயிட்டு 2 நாள் சென்று வர்றோம் சார்ன்ட்டு வந்துட்டாங்க. இந்த எங்களுடைய சர்க்கரை கண்ட்ரோல் பவுடரை 3 நாள் தொடர்ந்து 2 நேரம் 3 நேரம் சாப்பிட்ருக்குறாங்க. சாப்பிட்டுட்டு 4வது நாள் போய் டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்குறாங்க. 250 தான் இருந்திருக்குது, 270 இருந்திருக்குதுங்க. டாக்டரே பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டிருக்காங்க. 2-3 நாள் ஆச்சு, அன்னைக்கு வந்து 600க்கு மேலே இருந்தது, இன்னைக்கு வந்து 250 தான் வந்திருக்குது. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, என்ன பண்ணீங்கன்னு ஆச்சரியமாக கேட்டாராம். அப்போ தான் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து சர்க்கரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான பவுட்ரு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. வெளியில் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதைத்தாங்க நான் சாப்பிட்டேன், 2-3 நாளாக சாப்பிடலை, இப்போ இன்றைக்கி நான் சாப்பிட்டுட்டு இப்போ வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னா அவரும் ஆச்சரியப்பட்டாராம். அது மாதிரி நிறைய பேர் எங்ககிட்ட பவுட்ரு வாங்கிட்டு நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்கெல்லாம் சர்க்கரை அதிகமாக இருக்குதோ நீங்கள் இந்த பவுடரை வாங்கி அதை எந்த பக்க விளைவும் இல்லாத இந்த ஒரு நாட்டு மருந்து இது வந்து நாங்கள் கிராமத்தில் போய் பறித்து எல்லாத்தையும் இயற்கையாக பறித்து காய வச்சு பொடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம அதை செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு முட்டை நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக தான் மாவு சேர்த்துருக்கிறேன், அதனால் ஒரே ஒரு முட்டை எடுத்துருக்கிறேன். நல்லா அடிச்சுக்கலாம்.
இது வந்து நீங்கள் முட்டை ஊற்றி செய்யலாம், தயிர் ஊற்றி செய்யலாம், இல்லை முட்டை தயிர் எதுவுமே இல்லாமல் வெறும் மாவு மட்டுமே வச்சு செய்யலாம். நீங்கள் எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் அதாவது கேக்குனால முட்டை ஊற்றணும், அதனால் நான் ஊற்றிருக்கிறேன். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து பவுடரை அடித்து வச்சுருக்கிறேன். சேர்த்துட்டு அதே சேர்த்து நல்லா கலக்கிருங்க. நல்லா இந்த மாதிரி முட்டை சர்க்கரை சேர்த்து கலக்கியாச்சு. இப்போ நம்ம சர்க்கரை எடுத்து அதே கப்பில் 2 கப்பு மைதா எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு ரவை, வெள்ளை ரவை, கொஞ்சம் போல் ஏலக்காய் பவுட்ரு, கொஞ்சமாக குக்கிங் சோடா, லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிருங்க. இதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம வந்து ஏற்கனவே முட்டை சர்க்கரையெல்லாம் சேர்த்து அடிச்சிருக்கிறோம், பார்த்துக்கிட்டு தான் தண்ணி சேர்த்துக்கணும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக தண்ணி, டக்குனு தண்ணி ஆயிரம் பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதனால் பார்த்து ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பாருங்கள் கலக்கிட்டேன். ஓரளவு ரொம்ப தொர தொரப்பாக இல்லாமல் இப்படி ஊற்றணும். இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இது வந்து ஊறணும். ரவை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் ஊறும். ஊறுனா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும். இப்போ நம்ம அப்படியே இதை மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்சு 15 நிமிஷம் ஆச்சு. நல்லாவே ஊறி இருக்கும். கையில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. ஏன்னா இது வந்து தொடும் பொழுது கொஞ்சம் பிசு பிசுன்னு கையில் ஒட்டும், அதனால் எண்ணெய் தடவிக்கோங்க. பாருங்கள், நம்ம எப்படி வச்சு இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாக வந்துடணும். அப்படி கெட்டியாக அந்த அளவுக்கு வரல அப்படின்னா கொஞ்சமாக அரிசி மாவு இருந்தால் தூவிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து அப்படி கொஞ்சம் லூஸாக போயிடுச்சுன்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். கொஞ்சமாக பச்சரிசி மாவு இருந்தால் தூவிக்கோங்க. ஓரளவுக்கு, ரொம்ப பெருசாக வேண்டாம், ரொம்ப சின்னதாக வேண்டாம். இந்த மாதிரி நார்மலாக எடுத்து நல்லா உருட்ட வேண்டாம். இது வந்து வெட்டு கேக்குங்கிறதுனால நல்லா வலுவலுன்னு உருட்டி போடணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த மாதிரி இருந்தாலே போதும். இது பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இதில் ஒவ்வொன்றா விட்டுறலாம். பயப்பட வேண்டாம். அடுப்பை வந்து ரொம்ப ஸ்பீடாக வைக்காமல் கொஞ்சம் மினிமமான சூட்டில் வச்சுக்கோங்க. அப்படியே போடையிலே அப்படியே மகிழ்ந்து வருது பாருங்க. பாருங்க எப்படி வருது பாருங்க. அப்படியே இருக்கிறலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆட்டுக்கால் கேக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஊறுறதுக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் ஆகணும், அவ்வளவுதான் வேலை. இதுக்கு வேலையே இல்லை. சிம்பிளான ஐட்டம், நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். நீங்கள் இதில் இதே வந்து கோதுமை மாவில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இதுதான் வேணும் அப்படிங்கிறது இல்லை. கோதுமை மாவு, அரிசி மாவு, பச்சரிசி மாவு இருந்துச்சுன்னா கலந்து போட்டுக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் இதை செஞ்சுக்கலாம். ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஆட்டுக்கால் கேக் பண்ணியாச்சு. நான் அதிலேருந்து ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்களேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். நல்லா வெளியில் வந்து மொறு மொறுன்னு உள்ளே சாப்பிட்டா இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள். பானி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறான். அப்படியே சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பர் சூப்பர்னா.
நான் அப்பவே சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பரா இருந்துச்சு. நான் வந்து சொன்னேன், இவருக்கு இது ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மா அதை சாப்பிட்டுட்டு இனிமேல் நீங்க வெளியில வாங்கியே சாப்பிட மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கு அப்படின்னா. கடையில கிராமத்துல எல்லாம் ஆட்டுக்கால்னு சொல்லி கொடுப்பாங்க.
நான் முதல்ல நான்வெஜ்ஜாக நினைப்பேன். அப்புறம் தான் பார்த்தா அந்த
நல்லா இருக்கு,
கேக்கு.
கேக்கோட ஷேப் அப்படி இருக்கிறனால அது அப்படி சொல்லுவாங்க. அந்த விரிசல் வந்து இருக்கிறனால இதை சாப்பிட வந்து கிட்டத்தட்ட அந்த சீடை சாப்பிட்டா இருக்கும் இல்லையா, வெளியில மொறு மொறுன்னு அது மாதிரியும் இருக்கு. உள்ளுக்குள்ள அந்த கேக்கு மாதிரி சாஃப்டாகவும் இருக்கு. ஸோ ரெண்டுமே 2 in 1 ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
என்னடா நீ ஒன்று எடுத்து வச்சு இங்கடா உடச்சிட்டியா? இவருங்க எங்கள் பாப்பா எடுத்து உடச்சு கொடுத்துக்கு.
வாங்க, நாங்களாம் எங்கள் அம்மாவோட இருந்து தான் நாங்கள் டயட்டே இருக்க முடியல.
இந்தியாவுக்கு வாங்க. பாருங்க எல்லாம் இந்தியா.
இப்போதான் சாப்பிட்டு வயிறு நிறைச்சு உக்காடுறோம். ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. வெளியே ஸ்வீட் இது உள்ள சாப்பிட்டா வந்து பன்னு மாதிரி இருக்கும், வெளியில ஃபுல்லாக கிறிஸ்பியாக ஸ்வீட்டு மாதிரி இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும்
ஓகே, சாப்பிடுங்க. அது சேமோ தெரியல, பட் அந்த ஒரு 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 இதுல சாப்பிடுறது.
ஃப்ளேவர் அந்த மாதிரி.